அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அழுகை அழுகை சம்பந்தப்பட்ட இறை வசனமும் இறை தூதர் மொழியும். அல்லாஹ் குர்ஆனிலே கூறுவான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், ஃபல் யல்ஹகு கலீலன் வல் யப்கு கஸீரா. நீங்கள் சிரிப்பை குறைத்துக் கொள்ளுங்கள், அழுகையை அதிகப்படுத்துங்கள். இந்த அழுகை என்பது அல்லாஹ்விடத்தில் அழுவதுதான் வரவேற்கத்தக்கதாகும். நம்முடைய எத்தனையோ மனதில் இருக்கக்கூடிய மிக பெரும் பாரங்களை எல்லாம் அல்லாஹ்விடத்தில் நாம் எடுத்து வைக்கும் பொழுது அழுது அழுது அல்லாஹ்விடத்திலே பிரலாபிக்க வேண்டும். அந்த அழுகையை அதிகப்படுத்த வேண்டும் அல்லாஹ்விடத்தில். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அழுகையை பற்றி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அவர்கள் தஹஜ்ஜுத் நேரத்தில் அழக்கூடிய அழுகையிலே இரண்டு செய்தியை சொல்கிறார்கள். ஒன்று, தஹஜ்ஜுத் நேரத்தில் அல்லாஹ்வையும் சொர்க்கம் நரகத்தையும் நினைத்து அழக்கூடிய அந்த அழுகையின் கண்ணீராகப்பட்டது அவர்களுடைய கண்ணீரிலிருந்து வழிந்து தாடி முடியின் வழியாக நெஞ்சு முடி வரைக்கும் அது சொட்டும் என்பதாக பார்க்க முடிகிறது. இப்போ அந்த அழுகை என்பது அல்லாஹ்விடத்திலே நம்முடைய துஆவை அங்கீகரிக்கப்படுவதற்கு அந்த அழுகையும் ஒரு காரணமாக இருக்கிறது. அழுகையை அல்லாஹ்விடத்திலே ஆக்கிக் கொள்ள வேண்டும். அந்த அழுகை என்பது பிறரிடத்தில் அழக்கூடிய அந்த அழுகையில் எந்த ஒரு பயனும் இல்லை. நம்முடைய தேவைகளை அல்லாஹ் ஒருவன், அவன்தான் தேவையற்றவன். அல்லாஹு சமத் என்று சொல்லக்கூடிய அந்த சமத் என்று சொல்ல தேவையற்றவன்கிட்ட தான் நம்ம தேவையை கேட்க முடியும். அந்த முறையிலே அல்லாஹ்விடத்திலே அழுது கேட்போமாக. நம் அழுகை அல்லாஹ்விடத்தில் அதிகப்படுத்துவோமாக. அல்லாஹ் நம்முடைய துஆக்களை அங்கீகரிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.